அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறார். நாட்களிலேயே சிறந்த நாள் ஜும்மா. இன்று இந்த நாளில் முழு ரஹ்மத்தும் பரக்கத்தும் பாக்கியமும் நம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் எனவும் துவா செஞ்சுக்கிறேன். நம் துவாக்கள் தடையில்லாமல் கபுல் ஆகக்கூடிய சிறப்பான ஒரு நேரம் இந்த ஜும்மா நாளில் இருக்கு. இந்த நாளில் ஓதுறா மாதிரி மிக சிறந்த ஒரு துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். இந்த துவாவை நீங்கள் பொறுத்த வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு சோதனை, சில விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு முசீபத்து தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கும். இதுலேருந்து நம்ம எப்போ வெளியே வரோம்னு சொல்லிட்டு நம்ம ரொம்ப புலம்புவோம், நிறைய துவா செஞ்சுருப்போம். ஆனால் அப்போ கூட அந்த முசீபத்து நம்ம விட்டு விலகாமல் தொடர்ந்து நீண்டு கொண்டே போகும். அதே போல தான் நோய் நோய் சுற்றி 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 நோய் வந்துக்கிட்டே இருக்கும். ஆரோக்கியம் சொல்லிட்டு ஒன்று கிடைக்காம இருக்கும். அது மாதிரி இன்னும் இந்த திருமணம் ஆகாமல் இருக்கும். நிறைய பேருக்கு திருமணம் தள்ளி கொண்டே போகும். அடுத்ததாக வியாபாரம், ஒன்று வியாபாரம் தொடங்கி அதில் சரியான லாபம் இல்லாமல் நஷ்டமாக இருக்கும். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு வியாபாரமோ வேலையோ தேடிக்கொண்டு இது செய்யலாம் சொல்லிட்டு யோசித்து வச்சுருப்பாங்க. ஆனால் எதுவுமே முடியாமல் இருக்கும். அதே மாதிரி வேலை வேலை எத்தனையோ வேலைகள் தேடியும் சரியான ஒரு வேலை அமையாமல் இருக்கும். மாணவர்களாக இருந்தால் படிப்பு விஷயத்தில், அதாவது எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகியிருப்பாங்க, எப்படி எழுத போகிறோம் சொல்லிட்டு ஒரு டென்ஷனில் இருப்பாங்க. இப்படி அவங்கவுங்க தேவைக்கு எந்த தேவை இருந்தாலும் சரி அதற்கு வேண்டி இந்த துவாவை நீங்கள் தாராளமாக ஓதலாம். ஏன்னா இந்த துவாவை பொறுத்த வரைக்கும் வெற்றி பெறுவதற்கான துவா. இந்த துவாவை நீங்கள் தொடர்ந்து ஓதிட்டு வரும்போது நீங்கள் எந்த காரியத்துக்காக ஓதுறீங்களோ இன்ஷா அல்லாஹ் அந்த காரியத்தில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை அல்லாஹ் நிச்சயம் தருவான். அல்லாஹ்வின் உதவியையும் வழிகாட்டலையும் தேடி தரக்கூடிய துவா இது. ஏன்னா இந்த துவாவுக்கு மிகப்பெரிய ஒரு சிறப்பு இருக்குது. நான் ஏன் இந்த துவாவை இவ்வளோ சொல்கிறேன்னா, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த துவாவை வஹி இறக்கி வைத்தான். இந்த துவாவை கற்றுக் கொடுத்தான், ஓதுங்க, இந்த துவாவை ஓதுங்க அப்படி சொல்லிட்டு. எந்த நேரத்தில் மக்காவிலிருந்து மதினாவிற்கு ஹிஜ்ரத் சென்ற போது, அதாவது ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறாங்க. மக்காவை பொறுத்த வரைக்கும் நிறைய துன்பங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுபவிச்சிட்டாங்க. ஆரம்பத்தில் நல்ல பேர் அவங்களுக்கு இருந்தாலும் அல்லாஹ் ஒருவனே என்ற ஏகத்துவ கொள்கையை பரப்பியதற்கு பின் அவர்கள் நிறைய பேர் அவங்களுக்கு எதிரிகளாக மாறிட்டாங்க. அப்போ அந்த நேரத்தில் மக்காவிலிருந்து மதினாவிற்கு ஹிஜ்ரத் செய்யுங்க சொல்லிட்டு அல்லாஹ் கிட்டேருந்து வஹி வந்தது. இதுவும் அல்லாஹ்வின் கட்டளை தான். அப்படி இன்னொரு இடத்துக்கு போகும்போது இந்த துவாவை ஓதிட்டு போகிற மாதிரி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கட்டளையிட்டான். அதன்படி நபி அவர்களும் இந்த துவாவை ஓதினார்கள். பிறகு மதினாவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடைந்த வெற்றி நாம் அனைவரும் அறிந்த விஷயம். மறுபடியும் மக்காவையே வெற்றி கொண்டாங்க. மக்காவிலிருந்து ரொம்ப மனசு கஷ்டத்தோடு வெளியேறுறாங்க.
மதீனாவிற்கு வந்து பிறகு அதே மக்காவை அவங்க வெற்றி கொள்கிறாங்க. இது எவ்வளோ பெரிய விஷயம். அல்லாஹ் எப்படிப்பட்ட ஒரு வெற்றியை கொடுத்துருக்கான் பாருங்க. மதீனாவிற்கு செல்லும் போது ஒரு ஆரம்ப துவாவா இந்த துவா இருந்திருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஓதுமாறு கட்டளையிட்ட துவா. அதனால எந்த ஒரு அடியானும் இந்த துவாவை ஓதி கேட்கும்போது நிச்சயமா அந்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும். ஒரு நெருக்கடியான சூழ்நிலை இருக்கும் போதும், எந்த ஒரு உதவி இல்லாமல் உதவியற்ற நிலையில் இருப்பதாக நாம் உணரும் போதும் இந்த துவாவை ஓதி அல்லாஹ் கிட்ட கேட்கும்போது நிச்சயமாக அவன் புறத்திலிருந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை தருவான். அவனுடைய உதவி நமக்கு கிடைக்கும். இந்த துவாவோட பொருளை படிக்கும்போது உங்களுக்கு தெரியும் இது எவ்வளவு சிறந்த துவா, எப்படிப்பட்ட துவா சொல்லிட்டு. நீங்கள் மனப்பாடம் செஞ்சு ஓத வேண்டிய துவாக்களில் இதுவும் ஒன்று. அதனால் இந்த துவாவையும் நீங்கள் மனப்பாடம் செஞ்சு ஓதிக்கிங்க. உங்கள் வாழ்க்கையில் நெருக்கடியான சூழ்நிலைகள் வரும்போது இந்த துவாவை ஓதிக்கிங்க. இன்னைக்கு ஜும்மா நம்முடைய துவாக்கள் தடையில்லாமல் கபூல் ஆகக்கூடிய சிறப்பான ஒரு நேரம் இருக்குது. அது நமக்கு தெரிஞ்ச விஷயம். அதனால் இந்த ஜும்மா நாளில் இந்த ஒரு துவாவை இன்னைக்கு அதிகமாக ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு துவா சொல்லிட்டு நம்ம சேனலில் போட்டுட்டு வரோம். இந்த வாரம் இந்த துவாவை ஓதிக்கிங்க. இந்த துவாவை இன்னைக்கு நான் ஒரு பதினோரு முறை ஓத போகிறேன். பதினோரு முறை அவசியம் ஓதுங்க. சும்மா ஒரு முறை பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. பதினோரு முறை என் கூட சேர்ந்து ஓதுங்க. அப்படி ஓதலைன்னா நான் ஓதுறதை கேளுங்க. இதன் மூலமாக உங்களுக்கு அந்த துவா மனப்பாடம் ஆகிடும், ஓதுறோம் சொல்லிட்டு ஒரு ஆர்வமும் வரும். அதனால் என் கூட சேர்ந்து ஓதுங்க. துவா ஓதி முடிச்சுட்டு இந்த துவாவை எந்த நேரத்தில் ஓதி எப்படி துவா செய்யலாம் அதை சொல்கிறேன். இப்போது துவா ஓத ஆரம்பிக்கலாம். ரப்பி அத்ஹில்னி முத்ஹல சித்கின் வ அஹ்ரிஜ்னி முஹ்ரஜ சித்கின் வஜ்அல்லி மில்லதுன்க சுல்தானன் நசீரா. ரப்பி அத்ஹில்னி முத்ஹல சித்கின் வ அஹ்ரிஜ்னி முஹ்ரஜ சித்கின் வஜ்அல்லி மில்லதுன்க சுல்தானன் நசீரா. ரப்பி அத்ஹில்னி முத்ஹல சித்கின் வ அஹ்ரிஜ்னி முஹ்ரஜ சித்கின் வஜ்அல்லி மில்லதுன்க சுல்தானன் நசீரா. ரப்பி அத்ஹில்னி முத்ஹல சித்கின் வ அஹ்ரிஜ்னி முஹ்ரஜ சித்கின் வஜ்அல்லி மில்லதுன்க சுல்தானன் நசீரா. ரப்பி அத்ஹில்னி முத்ஹல சித்கின் வ அஹ்ரிஜ்னி முஹ்ரஜ சித்கின் வஜ்அல்லி மில்லதுன்க சுல்தானன் நசீரா. ரப்பி அத்ஹில்னி முத்ஹல சித்கின் வ அஹ்ரிஜ்னி முஹ்ரஜ சித்கின் வஜ்அல்லி மில்லதுன்க சுல்தானன் நசீரா.
ரப்பி அத்ஹில்னி முத்ஹல சித்கின் வ அஹ்ரிஜ்னி முஹ்ரஜ சித்கின் வஜ்அல்லி மில்லதுன்க சுல்தானன் நசீரா. ரப்பி அத்ஹில்னி முத்ஹல சித்கின் வ அஹ்ரிஜ்னி முஹ்ரஜ சித்கின் வஜ்அல்லி மில்லதுன்க சுல்தானன் நசீரா. ரப்பி அத்ஹில்னி முத்ஹல சித்கின் வ அஹ்ரிஜ்னி முஹ்ரஜ சித்கின் வஜ்அல்லி மில்லதுன்க சுல்தானன் நசீரா. ரப்பி அத்ஹில்னி முத்ஹல சித்கின் வ அஹ்ரிஜ்னி முஹ்ரஜ சித்கின் வஜ்அல்லி மில்லதுன்க சுல்தானன் நசீரா. ரப்பி அத்ஹில்னி முத்ஹல சித்கின் வ அஹ்ரிஜ்னி முஹ்ரஜ சித்கின் வஜ்அல்லி மில்லதுன்க சுல்தானன் நசீரா. என் இறைவனே, என்னை சிறந்த முறையில் நுழைய செய்வாயாக, மேலும் சிறந்த முறையில் என்னை வெளிப்படுத்துவாயாக, மேலும் உன் புறத்திலிருந்து எனக்கு உதவி செய்யும் ஒரு சக்தியை ஆக்குவாயாக. இதனுடைய பொருளை உங்களுக்கு படிக்கும்போது தெரிஞ்சிருக்கும் எவ்வளவு சிறந்த துவா இது. ஒவ்வொரு வார்த்தைகளும் எவ்வளவோ அழகான வார்த்தைகள் பாருங்க. இதை ஓதி நம்ம துவா செய்யும் போது நிச்சயமாக அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நமக்கு உதவி கிடைக்கும். ஏன்னா அல்லாஹ் கட்டளையிட்ட துவா இது. நபி அவர்களுக்கு ஓதுமாறு கட்டளையிட்ட துவா இது. குரான்ல இருக்கிற துவாக்களை பொறுத்த வரைக்கும் வெறும் நபிமார்களுக்கு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த மனிதர்களுக்கும் பொதுவானது. அந்த துவாவை நாம் ஓதி கேட்கும் போது நிச்சயமா அல்லாஹ் அதற்கு பதில் தருவான். இந்த துவாவை இன்னைக்கு ஜும்மா நாளில் எந்த நேரத்தில் ஓதுனா சிறப்பாக இருக்கும்னு கேட்டால் அசருக்கு அப்புறம் ஓதுங்க. ஏன்னா அசருக்கு பிறகு உள்ள நேரம், மஹ்ரிபுக்கு சற்று முன் உள்ள நேரம், நம் துவாக்கள் தடையில்லாமல் கபுல் ஆகக்கூடிய அந்த ஒரு நேரம் அதில் இருக்குது. அந்த நேரம் ரொம்ப குறைஞ்ச நேரம் அப்படின்னும் நபி அவர்கள் கூறியுள்ளார்கள். அதனால் அசர் தொழுதுட்டு அதே இருப்பில் அப்படியே உக்காருங்க. உதுவோடு நீங்கள் இருக்கணும், யாருக்கிட்டையும் பேசக்கூடாது. அப்போ தான் ரொம்ப உங்களுக்கு சிறப்பு கிடைக்கும், மலக்குமார்களின் துவாவும் உங்களுக்கு கிடைக்கும். அதை ஞாபகத்துக்குள்ள வச்சுக்கிட்டு இந்த துவாவை ஓதிக்கிங்க. நான் இன்னைக்கு ஒரு பதினோரு முறை சொல்லியிருக்கிறேன். குறைஞ்சது பதினோரு முறை ஓதுங்க. அதிகபட்சமாக எத்தனை முறை வேணும்னாலும் ஓதலாம். இந்த துவாவை ஓதுறதுக்கு முன்னாடி சலவாத் ஓதிக்கிங்க. சலவாத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அத்தியாயத்தில் ஓதுவோம், அந்த சலவாத் ஓதிக்கிங்க. அதே மாதிரி துவா ஓதி முடிச்சதுக்கு பிறகும் சலவாத் ஓதிக்கிங்க. ஜும்மா நாளில் சலவாத் அதிகமாக சொல்லணும் நபி அவர்கள் மீது. பொதுவாக நாம் கேட்குற ஒவ்வொரு துவாக்களிலும் சலவாத் சொல்லிட்டு துவா செய்யும் போது நம் துவாக்கள் விரைவில் கபுலாகும். அதனால் சலவாத்தும் ஓதிக்கிங்க. பிறகு உங்கள் தேவைகள், உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தேவைகள் இருக்கும். ஒவ்வொரு நெருக்கடியான சூழ்நிலைகளை நீங்கள் சிக்கி தவிச்சிருப்பீங்க.
அந்த நெருக்கடியான சூழ்நிலைகள் நீங்குமாறு அல்லாஹ் கிட்ட துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நிச்சயமாக அந்த உதவி உங்களுக்கு வரும். ஏன்னா சிறப்பான ஒரு நேரத்தில் நீங்கள் துவா செஞ்சிட்ருக்கீங்க. சிறப்பான துவாவை கொண்டு எப்படி அல்லாஹ் உங்கள் துவாவை கேட்காம இருப்பான்? ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு துவாக்கள் கை கொடுக்கும். அந்த வகையில் இந்த துவா உங்களில் யாராவது ஒருவருக்கு நிச்சயமாக கை கொடுக்கலாம். அதனால் பொறுமையுடன் கேளுங்க, நம்பிக்கையுடன் கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் கேட்டதை அல்லாஹ் தருவான். நீங்கள் எந்த தேவை வேண்டி அல்லாஹ் கிட்ட துவா செய்கிறீங்களோ அந்த தேவை நிறைவேற உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லா, இந்த வீடியோ மூலமாக நீங்கள் பலன் அடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.